சிவகங்கையில் 4ஆம் ஆண்டு புத்தக கண்காட்சி கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan ribbon வெட்டி துவக்கி வைப்பு. புத்தகங்கள் கடந்த ஆண்டை விட தற்போது கூடுதல் விற்பனை நடைபெற வேண்டும் என வேண்டுகோள். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தென்னிந்திய புத்தக பதிப்பாளர்கள் சங்கம் சார்பில் 10 நாட்கள் நடைபெறவுள்ள 4ஆம் ஆண்டு புத்தக கண்காட்சியினை அமைச்சர் KR Periyakaruppan ribbon வெட்டி துவங்கி வைத்தார். சிவகங்கை மன்னர் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தென்னிந்திய புத்தக பதிப்பாளர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கம் சார்பில் 4ஆம் ஆண்டு புத்தக கண்காட்சியானது நேற்று துவங்கப்பட்டது. 91 ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு இலக்கியம், வரலாறு, போட்டித் தேர்வு, குழந்தைகளுக்கான புத்தகம் என லட்சக்கணக்கான புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த புத்தக கண்காட்சியை தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, ஆட்சியர் ஆசாஜித் மற்றும் மானாமதுரை MLA Tamilarasi Ravikumar உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அமைச்சர் பெரியகருப்பன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசும்போது கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு புத்தக கண்காட்சியில் விற்பனை கூடுதலாக அமைய வேண்டும் என விருப்பம் தெரிவித்தார். முதல் நாளான நேற்று சிவகங்கை ஒன்றியத்துக்கு உட்பட்ட பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஏராளமானோர் குவிந்து புத்தகங்களை ஆர்வமுடன் வாங்கிச் சென்றனர்.
5ஆம் ஆண்டு இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்து வரவேற்புரை ஆற்றிய அனைத்து ஒத்துழைப்பும் வழங்கிய பப்பாசி நிறுவனத்தின் செயலாளர்.
புத்தக திருவிழா 4வது ஆண்டாக இன்று சிவகங்கையில் அந்த வகையில் இன்று நடைபெறுகின்ற தலைமையேற்று எனக்கு முன்னர் திரு முத்துக்கணவன் அவர்களே கலந்து கொண்டு தமிழரசி ரவிக்குமார் அவர்களே, நண்பர் மாங்குடி அவர்களே, இருக்கின்ற பதிப்பகத்தார்களே, இன்றைய தினம் நம் அனைவருடைய பேராதரவோடு நம் அனைவருடைய முன்னிலையில் 4ஆம் ஆண்டு சிவகங்கை புத்தக திருவிழா கோலாகலமாக தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சியின் காரணமாக அவர்கள் விட்ட அந்த அழைப்பினை ஏற்று பல்வேறு பதிப்பகத்தார்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். 91 அரங்குகளை கொண்ட இந்த புத்தக கண்காட்சியில் இன்னும் ஒரு 10-20 அரங்குகள் அமைத்திருந்தாலும் கூட நாங்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று பதிப்பகத்தார்கள் போட்டி போட்டுக்கொண்டு வரக்கூடிய ஒரு கண்காட்சி சிவகங்கை புத்தக கண்காட்சி என்றால் அது மிகையாகாது. அந்த அளவிற்கு எல்லா வகையிலும் சாதனை படைக்கின்ற ஒரு வெற்றி பெற்ற புத்தக கண்காட்சியாக நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் நடைபெறுகின்ற இந்த புத்தக கண்காட்சி கடந்த 3 ஆண்டுகளாக வரலாற்று சாதனைகளை படைத்திருக்கிறது. அத்தகைய வரலாற்று சாதனையை தக்க வைத்துக் கொள்கின்ற வகையிலும் இன்னும் அதைவிட கூடுதலாக நிகழ்த்தி காட்டுவோம் என்கின்ற வகையிலும் இந்த ஆண்டு புத்தக திருவிழாவும் எல்லா வகையிலும் அது வந்து செல்லக்கூடிய பார்வையாளர்கள், புத்தகங்களை வாங்கக்கூடியவர்கள், மாணவ செல்வங்கள் என்று வந்து செல்லக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருக்க வேண்டும். அதனுடைய விற்பனையும் கடந்த ஆண்டுகளை விட கூடுதலாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலே வைத்திருக்கிறேன். அவர்களும் அதை நிறைவேற்றி தருவதாக உறுதி கூறியிருக்கிறார்கள். ஆகவே விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பதைப் போல முதல் துவக்கமே இன்றைக்கு வெற்றிகரமாக ஒரு தன்னம்பிக்கையோடு சென்ற ஆண்டு விற்பனையை விட இந்த ஆண்டு கூடுதலாக நிகழ்த்தி காட்டுவோம் என்று ஒரு இலக்கை நிர்ணயித்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் செயல்படுகிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக அரசின் பல்வேறு துறைகளும் பொதுமக்களும் ஒத்துழைப்பாக இருப்பார்கள் என்று நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.